வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இது வரைக்கும் எனக்கு வாழ் வாழ்த்து கூறிய அனைத்து சொந்தங்களுக்கும், கூறிக்கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகள். எனக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லி தான் சொன்னேன். அப்படியே க கணக்கு கணக்கே இல்லாமல் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வண்டி அலைன்மெண்ட் பார்க்கறதுக்காக நிறுத்தி வச்சுருக்கேன். நைட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆனால் உன்னுடைய உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. மக்களாகிய நீங்கள் இல்லைன்னா நான் இன்றைக்கி ஊக்குவிக்கிறதும் ஒரு நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணுறது நீங்கள் இல்லைன்னா நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. மக்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப இருக்கிறனால தான் வாழ்க்கையில் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நான் வர முடியுது. கண்டிப்பாக உங்களோட மோட்டிவேஷன், என்னுடைய உழைப்பு, என்னுடைய மனைவியின் சப்போர்ட், உழைப்பு இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வர முடியாது. உங்களை உங்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகமும் எனக்கு எப்பவும் இருக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் பொற்பாதங்கள் தொட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் வாழ்த்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம் நண்பர்களுக்கும், வாழ்த்துக்கள் சொன்ன நண்பர்களுக்கும் பொற்பாதங்கள் தொட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிதாக அமையட்டும்.